வணக்கம். சமூகத்தின் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். ஊடகவியலாளர் நிமல்ராஜன் படுகொலை உண்மையை பகிரங்கப்படுத்திய EPDP. Kehel பத்ர வெளியிட்ட அதிர்ச்சி வாக்குமூலம், தொடரும் தீவிர விசாரணைகள். அருண ஜெயசேகரவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை முடிவை அறிவித்த சபாநாயகர். தலைவர் பயங்கரவாதி என்றால் கையை உயர்த்துங்கள், சபையில் அர்ஜுனா பகிரங்க சவால். கொள்கலன்களை கொக்குகள் தூக்கிச் சென்று மித்தனியவில் போட்டனவா, கேலியாக கேள்வி எழுப்பிய நாமல். மூட்டை முடிச்சுகளுடன் மெதமுலனவுக்கு இடம்பெயரும் மஹிந்த குடும்பத்தினர். அவதூறு வழக்கு நாமலுக்கு சவால் விடும் சுனில் வட்டகல. வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படவுள்ள அஸ்வெசும நிவாரண உதவித்தொகை. மலையக மக்களுக்கு வரலாற்று துரோகம் இழைக்க ஆளுந்தரப்பு முயற்சி, திகாம்பரம் கண்டனம். படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நிமல்ராஜன் யாரிடம் இருந்து அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டார், என்ன காரணத்திற்காக குறித்த அச்சுறுத்தல் ஏற்பட்டது போன்ற விடயங்கள் அவர் கொலை செய்யப்படுவதற்கு முன்னரே வெளிப்பட்டிருந்தது என EPDPயின் ஊடக செயலாளர் பன்னீர்செல்வம் ஸ்ரீகாந்த் தெரிவித்துள்ளார். நேற்று யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், ஊடகவியலாளர் நிமல்ராஜன் 2000ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி கொலை செய்யப்பட்டிருந்தார். 2000ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வெளியாகிய சுடரொளி பத்திரிகையில் வெளியாகிய செய்தியில் நிமல்ராஜனுக்கு எந்த தரப்பினால் அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது என்பதும் அதற்கான காரணம் என்ன என்பதும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அன்றைய காலச்சூழலில் நிமல்ராஜனுடன் நெருக்கமாக பணியாற்றிய மூத்த பத்திரிகையாளரினால் விண்ணன் என்ற புனை பெயரில் எழுதப்பட்ட அந்த விளக்கமான கட்டுரையில் EPDP கட்சிக்கும் நிமல்ராஜனுக்கும் முரண்பாடு இருப்பதாகவோ நிமல்ராஜனுக்கு EPDPயினால் அச்சுறுத்தல் இருக்கிறது என்றோ ஒரு வசனம் கூட சொல்லப்படவில்லை. இதுதான் உண்மை எனவும் தெரிவித்துள்ளார்.
இல்ல, குற்றச்சாட்டுகள் தேவை ஏற்பட்டால் தானே அவர்கள் விசாரணையாளர்கள் யாரை விசாரிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு கிடைக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் தான் தீர்மானிப்பார்கள். ஒரு விடயத்திலும் யாரை யாரை விசாரிக்க வேண்டும் என்று. அதன் அர்த்தம் அவர்களுக்கு கிடைத்த தகவல்கள் EPDPயை சம்பந்தப்படுத்தி இல்லை என்று அந்த பத்திரிகையிலே தெளிவாக இருக்கிறது. என்ன காரணத்துக்காக அவருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டது. அந்த பத்திரிகை 2000 ஆண்டு அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வெளியாக சுடரொளி பத்திரிகையிலே ஒரு முழப்பக்க ஆர்டிக்கல்.
இதேவேளை மண்டைதீவு கொலைகள் தொடர்பாக வெளியாகியுள்ள கருத்துக்களின் அடிப்படையில் விசாரணைகளை முன்னெடுத்து மக்களுக்கு உண்மைகளை வெளிப்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பொலிஸ் மா அதிபருக்கு கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவினால் அவசர கடிதம் எழுதப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அவை விசாரிக்கப்படுமாயின் நாமும் முழுமையாக ஒத்துழைப்பு வழங்க தயாராகவே இருக்கிறோம் என்றும் தெரிவித்துள்ளார்.
எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு அவசர கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார். அதற்கான பிரதி ஒன்று பொலிஸ் மா அதிபருக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த விடயங்கள் தொடர்பிலே உடனடியாக விசாரணை செய்து அங்கே என்ன நடந்தது என்ற விடயத்தை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்ற வலியுறுத்தல் அங்கே முன்மொழியப்பட்டிருக்கிறது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் 60வது கூட்டத்தொடர் நடைபெற்று வருகின்ற நிலையில் ஏற்கனவே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஆணையாளரின் அறிக்கையில் கடந்த காலங்களில் இந்த நாட்டிலே இடம்பெற்ற விடயங்கள் தொடர்பாக இலங்கை இராணுவத்தினரும் புலிகளும் விசாரிக்கப்பட வேண்டும் என்ற கருத்து முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் மக்கள் மத்தியில் அவை பேசுபொருளாக மாறியுள்ளன. எனவே அதனை தவிர்க்கும் வகையில் கடந்த காலங்களில் இந்த நாட்டில் இடம்பெற்ற அனைத்து விடயங்களும் விசாரிக்கப்பட்டு நீதி வழங்கப்படும் என்று தற்போதைய அரசாங்கம் தொடர்ச்சியாக சொல்லி வருகின்ற நிலையில் கடந்த காலங்களில் எமக்கு எதிராக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை மீண்டும் பேசுபொருளாக்கி எம்மை அரசியல் களத்திலிருந்து முழுமையாக அகற்ற வேண்டும் என்று விரும்புகின்றனர் எனவும் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் புலி ஆதரவு தரப்பினரை மகிழ்விக்க முடியும் என்று கணக்கு போடுகின்றவர்களும் தங்களுடைய அனைத்து வளங்களையும் பயன்படுத்தி எமக்கு எதிரான செயல்பாடுகளை பிரச்சாரங்களை முன்னெடுத்து வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்காக கடந்த காலங்களில் எமது கட்சியின் செயல்பாட்டாளர்களாக இருந்து கட்சி நிலைப்பாடுகளுக்கு மாறாக சமூக விரோத செயல்பாடுகளில் ஈடுபட்டதன் காரணமாக கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட சிலர் விலைக்கு வாங்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருவதையும் அவதானித்து வருகிறோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மித்தனியவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி ரசாயனத்தை பயன்படுத்தி தானும் தனது குழுவினரும் சமீபத்தில் 13 கிலோகிராம் ஐஸ் போதைப்பொருளை தயாரித்ததாக பாதாள உலக குழு தலைவர் கெஹல் பத்ரபத்மே தெரிவித்துள்ளார். அவரை தடுப்பு காவலில் வைத்து நடத்தப்பட்ட விசாரணைகளிலேயே இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. குறித்த ஐஸ் போதைப்பொருளை தயாரிப்பதற்கு 2 ஈரானிய நிபுணர்களின் ஆதரவு பெறப்பட்டுள்ளதாகவும் கெஹல் பத்ரபத்மே தெரிவித்துள்ளார். அத்துடன் ஐஸ் போதைப்பொருளை நேரடியாக இறக்குமதி செய்வதை விட அந்த ரசாயனங்களை பயன்படுத்தி அதனை தயாரிப்பது மிகவும் லாபகரமானது என்பதால் அவ்வாறு செய்ததாக அவர் கூறியுள்ளார். பாதுகாப்பு படையினருக்கு எந்த சந்தேகமும் ஏற்படாதவாறு வேறு தயாரிப்பு பொருட்களின் வடிவத்தில் இந்த ரசாயனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மலேசியா காவல்துறையினரே கேபியை கைது செய்தனர் எனவும் இலங்கைக்கு கொண்டுவரப்படும் வரை அவர் கேபி என்பது எமக்கு தெரியாது எனவும் முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். கோட்டாபய ராஜபக்ச கேபியை வீட்டிற்கு வரவழைத்தே கலந்துரையாடினார். எனவே அவர் வசம் இருந்த புலிகளின் பணம், கப்பல்களுக்கு என்ன நடந்தது என்பதற்கு ராஜபக்சர்களும் பொறுப்பு கூற வேண்டும் எனவும் பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், கேபியை மலேசிய காவல்துறையினரே கைது செய்தனர். அது பற்றி நாம் அறிந்திருக்கவில்லை. இலங்கையால் தேடப்படும் நபரொருவர் எம்மிடம் உள்ளார். குழு ஒன்றை அனுப்பினால் ஒப்படைக்கலாம் என மலேசியாவில் இருந்து எமக்கு தெரியப்படுத்தப்பட்டது. இதற்கமைய நால்வரடங்கிய CID குழு அங்கு சென்றது. அக்குழுவுடன் மலேசியாவில் இருந்தும் குழு ஒன்றும் வந்தது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கிய பின்னரே கைது செய்யப்பட்டனர். கேபி என்ற தகவலை அவர்கள் வெளியிட்டனர் எனவும் பொன்சேகா தெரிவித்துள்ளார். கோட்டாபய என்ன செய்தார்? 24 மணி நேரத்திற்குள் கேபியை வீட்டிற்கு அழைத்தார். தனியாக பேச்சு நடத்தினார். அப்போது கேபி வசம்தான் புலிகளின் நிதி கப்பல்கள் இருந்தன. ஒரு மாதத்துக்கு பின்னர் கேபி விடுவிக்கப்பட்டார். அப்போது நான் இராணுவத்தில் இருக்கவில்லை. கேபி வசமிருந்த பணத்திற்கு என்ன நடந்தது? அவை அரசுடைமையாக்கப்படவில்லை. கேபியுடன் ராஜபக்சர்கள் தான் கலந்துரையாடினார்கள். என்ன நடந்தது என்பது அவர்களுக்கு தான் தெரியும். எனவே இதற்கு பொறுப்பு கூற வேண்டும் எனவும் பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். இலங்கை பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் சமர்ப்பித்த நம்பிக்கையில்லா பிரேரணை குறித்த தனது முடிவை சபாநாயகர் நேற்று நாடாளுமன்றத்தில் அறிவித்தார். அந்த வகையில் குறித்த நம்பிக்கையில்லா பிரேரணையை தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன தெரிவித்துள்ளார். அரசியல் அமைப்பின் விதிகளுக்கு அமைய குறித்த நம்பிக்கையில்லா பிரேரணை பொருந்தாததாலும் அது உரிய முறையில் இல்லாததாலும் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என சுட்டிக்காட்டினார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக நிலையியல் கட்டளைகளின் கீழ் குறித்த நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பான தீர்மானத்தை சமர்ப்பிக்க சபாநாயகரிடம் வழங்கப்பட்டுள்ள சட்டமா அதிபர் மற்றும் செயலகத்தின் அறிக்கையை சபைப்படுத்துமாறு கோரினார். இதன்போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் சபாநாயகரின் முடிவு குறித்து தனது கருத்தை தெரிவிக்க வாய்ப்பு கோரினார். ஆனால் இது ஒரு விவாதம் அல்ல என்றும் அதற்கான வாய்ப்பு இல்லை என்றும் சபாநாயகர் கூறினார். இதனையடுத்து நாடாளுமன்றத்தில் பரபரப்பான நிலை ஏற்பட்டதுடன் குறித்த அறிவிப்பை கவனமாக படிக்குமாறு சபாநாயகர் எதிர்க்கட்சித் தலைவரிடம் கூறினார். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உட்பட 31 எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பமிட்ட நம்பிக்கையில்லா பிரேரணை ஆகஸ்ட் 12ஆம் தேதி சபாநாயகரிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் நம்பிக்கையில்லா பிரேரணை குறித்த தனது முடிவை எதிர்காலத்தில் அறிவிப்பதாக சபாநாயகர் கடந்த ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் அறிவித்திருந்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் போது கிழக்கு மாகாண தளபதியாக பணியாற்றிய அருண ஜெயசேகர தற்போது பாதுகாப்பு பிரதி அமைச்சராக இருப்பது அத்தாக்குதல் தொடர்பான விசாரணைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக தெரிவித்து அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த நாட்டில் நடந்த குற்றங்கள் தொடர்பில் தான் ஜெனீவா சென்று முறையிட உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் நேற்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் ஒரு பயங்கரவாதி என யாராவது கையை உயர்த்தி கூறுங்கள் பார்க்கலாம் எனவும் சவால் விடுத்துள்ளார். அப்படியானால் மக்கள் விடுதலை முன்னணியின் ஸ்தாபகர் ரோஹன விஜயவீர ஒரு பயங்கரவாதி இல்லை என நானும் கூறுவேன். ஆளும் கட்சியில் யாரையும் வடக்கு மக்களுக்கு தெரியாது. அமைச்சர் சந்திரசேகர் மற்றும் இளங்குமரன் ஆகியோரையும் எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் வடக்கு மக்கள் உங்களுக்கு வாக்களித்தமைக்கு காரணம் இருக்கிறது. ஒரு காலத்தில் எங்களைப் போலவே நீங்களும் அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டம் செய்தவர்கள். இதனாலேயே நம்மை போன்றவர்கள் என எண்ணி வடக்கு மக்கள் உங்களுக்கு வாக்களித்தனர். அத்துடன் இன்று வரை எங்களுக்காக மரணித்த ஒருவரை கடவுள் என நாடாளுமன்றத்தில் கூறிய ஒரே தமிழ் அரசியல்வாதி நான் மட்டுமே. வடக்கு கிழக்கில் குற்றச் செயல்கள் நடைபெறுகின்றன. ஆனால் அதற்கான நடவடிக்கைகள் இன்று வரை எடுக்கப்படவில்லை. யாரும் அதற்காக கைது செய்யப்படவில்லை. ஆனால் நீங்கள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்தீர்கள். நீங்கள் ரணிலை கொன்றாலும் விடுதலை புலிகளின் தலைவர் எனக்கு கடவுள் என கூறும் ஒரு தமிழனாக நான் மகிழ்ச்சி அடைவேன். ஆனால் வன்முறைகளை நாம் விரும்புவதில்லை. உங்களுடைய கட்சியை சேர்ந்த நால்வர் அரகலய காலத்தில் நாடாளுமன்றத்தை எரிக்குமாறு கூறினார்கள். ஆனால் இன்று நாடாளுமன்றத்தால் வழங்கப்பட்ட வாகனங்களிலேயே பயணிக்கின்றனர். நாங்கள் கடவுச்சீட்டு அலுவலகம் கேட்கவில்லை, கிரிக்கெட் மைதானம் கேட்கவில்லை. மாறாக தேசிய இன பிரச்சினைக்கான தீர்வையே கேட்போம். அதற்கான முயற்சிகள் எடுக்கப்படவில்லை. இந்த நாட்டில் தமிழர்களுக்கு எதிராக நடந்த குற்றங்கள் தொடர்பில் நான் ஜெனீவா சென்று முறையிடுவேன். அதன் பின்னர் நாட்டிற்கு வந்தவுடன் என்னை கைது செய்வதாயின் கைது செய்யுங்கள். ஆனால் நான் என்றாவது ஒரு நாள் சிங்கள மக்கள் வாழும் ஒரு தொகுதியில் நின்று தேர்தலில் போட்டியிடுவேன். அப்போது உங்கள் கட்சியில் எத்தனை குழந்தைகள் மீதம் இருக்கிறது என்பதை பார்ப்போம் என தெரிவித்துள்ளார்.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
போதைப்பொருள் உற்பத்தி செய்வதற்கான ரசாயனங்கள் அடங்கிய கொள்கலன்களை இரண்டு கொக்குகள் மித்தனியவிற்கு கொண்டு சென்று போட்டனவா என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கேள்வி எழுப்பியுள்ளார். கொள்கலன்கள் துறைமுகங்களுக்கு வந்தவுடன் துறைமுக கட்டுப்பாட்டு பிரிவு இந்த கொள்கலன்கள் நிறுத்தி பரிசோதனை செய்யப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கொள்கலன்கள் தொடர்பில் வெளிநாட்டு புலனாய்வு பிரிவுகளினால் அறிக்கைகள் கிடைக்கப்பெற்றதாக செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருந்தது என அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்க பத்திரிகையில் இந்த செய்தி வெளியிடப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த புலனாய்வு பிரிவுகள் ஏற்கனவே இவ்வாறான புலனாய்வு தகவல்களை வெற்றிகரமாக வழங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்தியாவை மையமாக கொண்ட புலனாய்வு அமைப்பொன்று இந்த தகவல்களை வழங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். புலனாய்வு தகவல் வழங்கப்பட்ட சந்தர்ப்பத்திலும் கொள்கலன்கள் துறைமுகத்தில் காணப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இந்த கொள்கலன்கள் தொடர்பில் போலீசார் தீவிர சோதனை நடத்தியதாக அரசாங்க பத்திரிகையான சிலுமின செய்தி வெளியிட்டுள்ளது. பரிசோதனை செய்யப்பட்ட கொள்கலன்கள் எவ்வாறு விடுவிக்கப்பட்டன, இந்த சம்பவங்களுக்கு ராஜபக்சர்கள் பொறுப்பா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். துறைமுகத்தை, போலீசாரை, சுங்கப்பிரிவை, திட்டமிட்ட குற்ற கும்பல்களை ராஜபக்சக்கள் கட்டுப்படுத்தினால் இந்த அரசாங்கம் எதற்கு என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் துறைமுகத்தில் பரிசோதனை செய்யப்படாது கொள்கலன்கள் விடுவிக்கப்படுவதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். சர்வதேச ரீதியான புலனாய்வு தகவல்களை உதாசீனம் செய்துள்ளதாகவும் நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான பின்னணியில் மீது குற்றம் சுமத்துவதில் எவ்வித பயனும் கிடையாது என குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் உள்ள அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு தங்காலை மெதமுலன வீட்டிற்கு செல்லவுள்ளதாக உத்தியோகபூர்வ வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. ஜனாதிபதிகளின் உரிமைகள் ரத்து தொடர்பான சட்டமூலம் இன்று நாடாளுமன்றத்தில் 151 வாக்குகள் ஆதரவுடன் நிறைவேற்றியதை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சட்டமூலத்திற்கு ஒரே ஒரு எதிர்ப்பு வாக்கு மட்டுமே பதிவானது. சபாநாயகர் கையொப்பமிடும் போது இந்த சட்டமூலம் சட்டமாக மாறும். புதிய சட்டத்திற்கமைய முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட அரசாங்க வீடுகள் மற்றும் நலன்கள் ரத்து செய்யப்படுகின்றன. இந்த சட்டத்தின் மூலம் அரச சொத்துக்கள் அதிகாரப்பூர்வமாக பயன்பாட்டிற்காக மீண்டும் ஒதுக்கப்படும். கடந்த காலங்களில் விஜயராம வீடு பெரிய பொது செலவிற்குரியதாக விவாதிக்கப்பட்டது. இந்த வீடு மாதத்திற்கு 4.6 மில்லியன் ரூபாவுக்கும் மேல் வாடகைக்கு விடக்கூடியதென ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏற்கனவே கூறியிருந்தார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்ரிபால சிறிசேன மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோரும் இந்த சட்டத்தின் கீழ் உத்தியோகபூர்வ இல்லங்களை விட்டு வெளியேற்றப்படுவார்கள். ராஜபக்ச தரப்பினர் முறையான கோரிக்கையுடன் கேட்டால் வீடுகளை விட்டு வெளியேற தயாராக இருப்பதாக முன்பு கூறியிருந்தாலும் அவரது குடும்பத்தினர் இந்த நடவடிக்கையை அரசியல் பழிவாங்கல் என விமர்சித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதிகள் ரணில் விக்ரமசிங்க மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோர் ஏற்கனவே தனியார் இல்லங்களை மீள ஒப்படைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹோமாகமவில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பிரதி அமைச்சர் வட்டகல சமீபத்தில் வெளியிட்ட கருத்து தனது நற்பெயருக்கு களங்கம் விளைவித்துள்ளதாக கூறி நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ரூபாய் 1 பில்லியன் இழப்பீடு கோரியதாக சமீபத்தில் செய்திகள் வெளியாகின. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அந்த அறிக்கை நாட்டின் போதைப்பொருள் விநியோக வலையமைப்புடன் தொடர்புடையது என்பதை குறிக்கிறது என்றும் இதன் மூலம் தனக்கு அவதூறு விளைவிப்பதாகவும் குற்றம் சாட்டினார். இந்த நிலையில் நாமல் ராஜபக்ஷ தனது நற்பெயருக்கு அவதூறு பரப்பியதாக தெரிவித்து ரூபாய் 1 பில்லியன் இழப்பீடு கோரி அனுப்பிய சட்ட அறிவிப்புக்கு பதிலளிக்க தான் தயாராக இருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது இந்த விடயம் தொடர்பில் தெரிவித்த அவர், தனக்கு இவ்விடயம் தொடர்பான அறிவிப்பு இதுவரை கிடைக்கவில்லை என்றாலும் நாமல் ராஜபக்ஷ 14 நாட்களுக்குள் வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் நீதிமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினரிடம் குறுக்கு விசாரணை செய்யும் வாய்ப்பை வரவேற்பதாகவும் அவர் கூறினார். மேலும் அவர் நீதிமன்றத்தில் சட்டத்தரணிக்கான பயிற்சி பெறாததால் அவருக்கு இது தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அவதூறு வழக்குகள் மட்டுமே வழக்கின் எல்லைக்கு அப்பாற்பட்ட விடயங்களில் சந்தேக நபரை விசாரணை செய்யக்கூடிய ஒரே வகை வழக்கு என்று வட்டகல தெரிவித்தார். அவரது கேள்விகள் சந்தேக நபரின் குண இயல்புடன் தொடர்புடையதாக இருக்கும் என்றும் அவர் கூறினார். மேலும் பிரித்தானியாவில் உள்ள சிட்டி பல்கலைக்கழகத்தில் உங்கள் தகுதி உண்மையானதா? சட்டக்கல்லூரியில் இறுதியாண்டு தேர்வை ஒரு தனி அறையில் எழுதி தொடர்புடைய தகுதியை பெற முடிந்ததா? தாஜூதீன், லசந்த விக்ரமதுங்க, பிரதீப் எக்னலிகொட போன்ற பல்வேறு உயர்மட்ட மரணங்களுடன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் தொடர்பு உள்ளதா? சிறப்பு படையினர் நிமல் லான்சாவை தேடி வந்தபோது உங்கள் தந்தை அவரை பாதுகாத்தாரா என இந்த கேள்விகளை நான் நீதிமன்றத்தில் கேட்பேன் என்று பிரதி அமைச்சர் தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ வழக்கை தாக்கல் செய்ய தவறினால் நீதிமன்றத்தில் குறுக்கு மேன்முறையீடு செய்வதற்கான கோரிக்கையை தாக்கல் செய்து இழப்பீடு கோருவேன் எனவும் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல எச்சரித்தார். இலங்கையில் 2025ஆம் ஆண்டிற்கான செப்டம்பர் மாதத்திற்கான அஸ்வெசும நிவாரண உதவித்தொகை தொடர்பில் அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி செப்டம்பர் மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு நாளை பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. இந்த மாதத்திற்கான உதவித்தொகையை மொத்தம் 14,21,574 குடும்பங்கள் பெற்றுக்கொள்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கமைய அவர்களின் வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. அதன்படி செப்டம்பர் 12ஆம் தேதி முதல் சமர்ப்பிக்கப்பட்ட பயனாளிகள் தங்களது வங்கிக் கணக்குகள் மூலம் அஸ்வெசும நிவாரண உதவித்தொகையை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மலையக அதிகார சபையினை இல்லாமலாக்க முயற்சிப்பது மலையக மக்களுக்கு இழைக்கப்படவுள்ள பெரும் வரலாற்று துரோகமாகும் என பழனி திகாம்பரம் கடும் விமர்சனம் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் தொழிலாளர் தேசிய முன்னணியின் தலைவருமான பழனி திகாம்பரம் மலையக அபிவிருத்தி அதிகார சபை தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, 200 வருட காலத்தில் மலையக பெருந்தோட்ட மக்களுக்கென அவர்களின் தேவை அறிந்து சேவை ஆற்றுவதற்கென ஒரு அரச நிறுவனம் இருக்கவில்லை. நல்லாட்சி காலத்தில் பல அமைச்சரவை பத்திரங்களை சமர்ப்பித்து பெருந்தோட்ட பிராந்தியங்களோடு தொடர்புடைய அமைச்சுக்களின் ஆதரவோடு நாடாளுமன்றத்தில் உருவாக்கப்பட்ட நிறுவனமே மலைநாட்டு புதிய கிராமங்கள் அபிவிருத்தி அதிகார சபையாகும். பெருந்தோட்ட உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சரின் பிரத்யேக செயலாளரின் ஜனாதிபதிக்குமான கடிதம் இந்த அரசாங்கம் அதிகார சபையினை அமைச்சின் ஒரு பிரிவாக இணைப்பதற்கான முயற்சியினை உறுதி செய்கிறது. இந்த அதிகார சபை சட்டம் மூலம் நாடாளுமன்றத்திற்கு வந்தபோது இன்றைய ஜனாதிபதி உட்பட தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஆதரவு வழங்கினார்கள் என்பதை இங்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஏகோபித்த ஆதரவோடு உருவாக்கிய அதிகார சபையினை இல்லாமலாக்க நினைப்பது மலையக மக்களுக்கு செய்யும் வரலாற்று துரோகமாகும். மலையக மக்கள் மீது அதிக அக்கறை உள்ளதாக காட்டிக்கொள்ளும் இந்த அரசாங்கம் உண்மையான அக்கறை இருந்தால் இந்த நிறுவனத்தினை இன்னும் சக்திமயப்படுத்தி அதனூடாக மலையக மக்களுக்கு சேவை செய்ய முன்வர வேண்டும். அதை விடுத்து அதிகார சபையினை அமைச்சின் ஒரு உப பிரிவாக கொண்டுவர நினைப்பது இவர்களின் போலி அக்கறையினை காட்டுகிறது. இவ்வாறான விடயம் நடக்கின்ற போது இந்த அரசாங்கத்தில் பங்காளியாக இருக்கும் பிரதி அமைச்சரும் மலையக நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மௌனிகளாக இருப்பது இந்த அரசாங்கத்தை நம்பி வாக்களித்த மலையக மக்களுக்கு செய்யும் துரோகம். போராடி பெற்ற அதிகார சபையினை போராடி தக்க வைத்துக் கொள்ளும் நிலைக்கு இந்த அரசாங்கம் தள்ளிவிடக்கூடாது என குறிப்பிடப்பட்டுள்ளது. முல்லைத்தீவில் சட்டவிரோதமாக வெட்டப்பட்ட ஒரு தொகுதி மாட்டிறைச்சியுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு காவல் பிரிவுக்குட்பட்ட வள்ளிபுனம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வள்ளிபுனம் பகுதியில் சட்டவிரோதமாக மாடு ஒன்று வெட்டப்படுவதாக புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து வள்ளிபுனம் பகுதி சுகாதார பரிசோதகர் ரோஜிசன் மற்றும் விசுவமடு பகுதி சுகாதார பரிசோதகர் சந்திரமோகன் ஆகியோர் சட்டவிரோதமாக வெட்டப்பட்ட இறைச்சிகளை கைப்பற்றி மண்ணெண்ணெய் ஊற்றி தாட்டு அளித்த அதேவேளை மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த மாடு களவாடப்பட்டு இறைச்சிக்காக வெட்டப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். அத்தோடு மேலதிக சட்ட நடவடிக்கைகளையும் அவர்கள் மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளனர். குறித்த வள்ளிபுரம், தேவிபுரம் பகுதிகளில் தொடர்ச்சியாக மக்களின் வாழ்வாதாரத்திற்கு வழங்கப்பட்ட மாடுகள் களவாடப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நெருக்கடிக்கு பின்னர் பொருளாதார ஸ்திரத்தன்மையை நோக்கி இலங்கை குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உலக வங்கி விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாட்டின் முதன்மை இருப்பு 2021 மற்றும் 2024 ஆண்டுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் குறைந்த அடிப்படையில் நிலவியது. எனினும் தற்போது நாட்டின் முதன்மை இருப்பு 7.9% வளர்ச்சி அடைந்துள்ளதாக உலக வங்கி தெரிவித்துள்ளது. கடந்த கால கொள்கை மாற்றத்தில் ஏற்பட்ட தவறுகளை திருத்தி அமைத்தல் மற்றும் வரிகளை அதிகரித்தல் உள்ளிட்ட செயல்பாடுகளினால் இந்த வளர்ச்சி ஏற்பட்டுள்ளதாக உலக வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.